நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவருக்கு வந்து ஆப்ரேஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தகவல் வந்தாச்சு. இதை தொடர்ந்து ரஜினி ரசிகர்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் நிம்மதி அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் தன் மனைவி கிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ரஜினிகாந்த் அவர்களுக்கு எழுபதுக்கு மேலே வயசாகுது. ஆனால் இப்போ ரீசன்ட் மூவிஸ்லாம் பார்க்கும்போது அவருக்கு இவ்வளோ வயசா அப்படின்னு வந்து நினைக்க தோணுது. அந்த அளவுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, காலையில் நான்கு மணிக்கே எந்திரிச்சு நடைப்பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவரோட வாழ்க்கையில டெய்லியுமே நடக்கிற ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ரஜினிகாந்துக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. ரொம்பவே நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருந்த ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஏன் திடீர்னு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவரோட மகள்களை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. அதுவுமே வந்து தனுஷ் ஐஸ்வர்யா ரெண்டு பேரும் பிரிஞ்சப்போ ரஜினிகாந்த் ரொம்பவே உடைஞ்சு போயிட்டாராம். அதோடு இல்லாம ரெண்டாவது மகளோட அந்த மூத்த மாப்பிள்ளைக்கு பிறந்த பையனுமே இப்ப ரஜினிகாந்தோட தான் வளர்ந்துட்டு வராரு அப்படிங்கிற மாதிரியும் வந்து நமக்கு தெரியும். இதனால ரஜினிகாந்த் தன்னோட மகள்களை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து அவருக்கு உடனே ஆன்ஜியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த ஒரு சிகிச்சையில சொல்லி ஆன்ஜியோவும் நடந்திருக்கு. ஆபரேஷன் தியேட்டருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் தன் மனைவி லதா கிட்ட வந்து ரஜினிகாந்த் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு இப்போ எழுபது வயசுக்கு மேலாகுது, எனக்கு என்ன நடந்தாலும் நீ தைரியமா இருக்கணும், தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது, என்ன வேணா நடக்கலாம், பாசிட்டிவாவும் நடக்கலாம், நெகட்டிவாவும் நடக்கலாம், அது நம்மளால வந்து எதுவுமே சொல்ல முடியாது, நம்ம பிள்ளைங்களை வந்து ரொம்ப பத்திரமா பாத்துக்கோ, நல்லபடியா பாத்துக்கோ, நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து லதா கிட்ட பேசிட்டு ரஜினிகாந்த் போயிருக்காரு. எப்படியோ வந்து கடவுளோட அருள்படி ரஜினிகாந்த் இப்போ நல்ல பூரண நலமோட இருக்காரு அப்படின்னும், இன்னும் ரெண்டு நாள்ல நல்லபடியா வீடு திரும்புவாரு அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இது ரஜினி ரசிகர்கள் மற்றும் அவரோட குடும்பத்தினருக்கு ரொம்பவே ஒரு நல்ல செய்தி, மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளுமே கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம், சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து நல்லபடியா வீடு திரும்பணும் சீக்கிரமே அப்படின்னு சொல்லி நம்மளுமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.